ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவ அன்பை வெளிப்படுத்துகிற, தேவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்கிற நல்ல நாட்களாய் இது உங்களுக்கு மாறட்டும். சீனா தேசத்தைச் சேர்ந்த நான்சி ஹாங்க் என்கிற ஒரு மகள், அவளுடைய சாட்சி என்னை ரொம்ப கவர்ந்தது. கிறிஸ்தவள். அவளுடைய தாய் தகப்பனருக்கு சிநேகிதர் இருந்தார், ஒரு குடும்பம். அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தான், விக்டர் சாங். இந்த நான்சி பிறந்தபோது அவங்களுடைய அப்பாவுக்கு நண்பரான அந்த விக்டருடைய குடும்பத்தினர் இவளுக்கு தன் மகளை திருமணம் பண்ணுகிறதாக விக்டருடைய அப்பா வாக்கு பண்ணியிருந்தார். ஆனால் துரதிர்ஷ்ட விதமாக வாலிப நாட்களாக இருக்கும்போது அவள் ஒரு சாலை விபத்துக்குள்ளாகி முகமெல்லாம் அடிபட்டு கோர விபத்துக்குள்ளானாள். கொஞ்ச நாள்ல அவருடைய முகமெல்லாம் சரியானது. ஆனால் அந்த காயங்கள் மாறவில்லை, அவலட்சணமாய் தோன்றினாள். குறிப்பிட்ட நாள் வந்தபோது அந்த விக்டருடைய தாய் தகப்பனாருடைய வார்த்தையை கனம் பண்ணி அந்த உடன்படிக்கையை மதித்து அவளை திருமணம் செய்து கொண்டான். ஆரம்பத்தில் நேசித்தது போல இருந்தது. ரெண்டு அழகான ஆண் பிள்ளைகள் பிள்ளைகள் பிறந்தார்கள். மிக ஆசீர்வாதமாக இருந்தது. ஆனால் அவன் அவளை மனப்பூர்வமாய் நேசிக்கவில்லை. அவளுடைய காயத்தை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாய் விலகினான். அவள் ஒரு நாளும் கோவப்பட்டதில்லை. மன்னித்தாள், மறந்தாள், அவனை நேசித்தாள். இப்படி காலங்கள் உருண்டோடுகிறது, காலங்கள் உருண்டோடுகிறது. திடீரென்று அவன் வியாதிப்பட்டு மரண தருவாயில் அவன் மாட்டிக்கொண்டான். குறிப்பாக அவனுடைய ரெண்டு கண்களும் பாதிக்கப்பட்டது. இவள் கீழான ஒரு வேலை செய்து, ஒரு வீட்டு வேலை செய்து கொஞ்சம் நிறைய பணத்தை கொண்டு தன் கணவனிடத்தில் கொடுத்தாள் அவனுடைய சுகத்திற்காக. வாங்கி கொண்டான். ஆனாலும் அவன் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் என்னை பார்க்க வரக்கூடாது என்று சொல்லிவிட்டான். டாக்டர் கடைசியாய் பரிசோதித்து சொன்னார், உன்னுடைய உடம்பு தேறி வருகிறது, சுகமாய் வருகிறான். ஆனால் இவன் பார்வையிட வேண்டுமானால் யாராவது கண்தானம் செய்ய வேண்டும் என்று. இவன் கண்தானம் செய்யப்பட்டு குணமடைந்து வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தபோது அவருடைய மனைவி வந்து ஆகாரத்தை பரமாறினாள். அவர் ஏறிட்டு பார்க்க அவனுக்கு மனதில்லை, மனதில்லை. அந்த சகோதரி உடைந்து போனாள். பிள்ளைகளெல்லாம் வளர்ந்திருந்தார்கள். பிள்ளைகள் சொன்னாங்க, அம்மா அதை இப்போ சொல்ல வேண்டாம், இப்போ சொல்ல வேண்டாமா, இப்போ சொல்ல வேண்டாம். இந்த சத்தம் அவனுக்கு கேட்டது. அவன் குழம்பினான். ஏன் பிள்ளைகள் இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி தன் மனைவியை ஏறிட்டு பார்த்தபோது அவளுக்கு ஒரு கண் இல்லை. காரணம் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு கண் இல்லாட்டாலும் பரவாயில்ல, என் புருஷன் கண்தானம் பண்றேன், அவன் ஒரு கண்ணாகிலும் நல்ல பார்வையிட வேண்டும் என்று தன் கணவனுக்கு கண்ணை கொடுத்திருந்தாள். அவன் தன்னை நேசித்த, தன்னை மன்னித்த அன்பு கூர்ந்த மனைவியை அவன் நேசிக்க ஆரம்பித்தான். யோசித்து பாருங்க. ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் அன்பை குறித்து எழுதும்போது ஏழாம் வசனத்துல அன்பு சகலத்தை தாங்கும், சகலத்தை சகிக்கும் எழுதியிருக்கு. அந்த ஏழாம் வசனத்தில் அன்பு சகலத்தை தாங்கும், சகலத்தை சகிக்கும். இந்த நான்சி ஹாங் அன்பினால சகித்தாள், அன்பினால தாங்கினாள். பாத்தீங்களா? தெய்வ அன்பை வெளிப்படுத்துங்க. கணவன் தெய்வ அன்பை வெளிப்படுத்துங்க. மனைவிட்ட தெய்வ அன்பை வெளிப்படுத்துங்க. பிள்ளைகளிடத்தில் தெய்வ அன்பை வெளிப்படுத்துங்க. சக வேலைக்காரங்கிட்ட தேவ அன்பை வெளிப்படுத்துங்கள். உதவி ஊழியர்கிட்ட தேவ அன்பை வெளிப்படுத்துங்கள். விசுவாசிகளிடத்தில் தேவ அன்பை வெளிப்படுத்துங்கள். தேவ அன்பை வெளிப்படுத்துங்க. அன்பு இல்லாட்டா நம்ம தேவனுடைய பிள்ளைகளா மாற முடியாது. நிலைத்திருக்கிறவர்கள் மூன்று: விசுவாச, நம்பிக்கை, அன்பு. இவள் அன்பே பெரியது. சரியா? அந்த அன்பை தரித்துக் கொள்ளுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். அன்பினால் மன்னிக்கலாம், அன்பினால் நேசிக்கலாம். இது ஒரு பாடமாய் அமையட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவ அன்பை வெளிப்படுத்துகிற, மன்னிப்பை கொடுக்கிற நல்ல நாளாய் மாறுவதாக ஆண்டவர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவ அன்பை வெளிப்படுத்துகிற நல்ல நாளாய் பிள்ளைகளுக்கு இது மாறட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இப்படி பாதுகாவலும் பராமரிப்பு இருக்கட்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, அன்பு இல்லாட்டா என் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்காதே. அன்பு இல்லாட்டா சமுதாயத்தில் நாங்கள் சந்தோஷமாய் வாழ முடியாதப்பா. ஹாலை லூயா. யார் எங்களை நேசிச்சாங்களே இல்லையோ, கிறிஸ்து எங்களை நேசித்தீரே. ஒன்னு யோவான் யோவான் மூன்று பதினாறுல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவனை தந்திரல் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். அந்த தேவ அன்பு எங்களை வந்தனால தான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம்ப்பா. அந்த அன்பை வெளிப்படுத்துறவர்களாய் எங்களை மாற்றும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.